Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
சின்மயி என்றால் எல்லோருக்குமே தெரியும். பாடகி மட்டுமல்லாது ஹீரோயின்களுக்கு டப்பிங்கும் பேசுகிறவர். சமீபத்தில் வெளிவந்த அச்சம் என்பது மடமையடா படத்தில் ஹீரோயின் மஞ்சிமா மோகனுக்கு குரல் கொடுத்தவர். இவர் Rahul என்பவரை திருமணம் செய்துள்ளார். Rahul அமெரிக்காவில் இருந்து திரும்பியிருக்கிறார். ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்றவுடன் விமான நிலையம் அருகே உள்ள ATM இல் நூறு ரூபாய்களாக எடுக்க வந்தவர் தவித்து போய்விட்டாராம். அங்கிருந்த காவலாளி பத்து மணிக்கு பணம் போட்டாங்க, ரெண்டு மணி நேரத்தில் பணம் முடிஞ்சிருச்சு என்றாராம். அது மட்டும் இல்லை, இருபது ரூபாய் கொடுத்து டீ குடிங்க சார், பாவம் நீங்க என்று சொல்லி இருக்கிறார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.